Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி. எங்கள் வீட்டுக்கு வேலைக்காரியாக வந்த இவங்க சரசு அத்தையாக மாறி கடைசியில் ஒரு ராஜகுமாரியாகவே மாறிட்டாங்க. என்ன கதை கேட்போமா? ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி. ஏய் சரசு, மின்னல் வெட்டுது பாரு, மழை வரும் போல இருக்கு, கொடியில் காயப்போட்ட துணியெல்லாம் எடு, சிவகாமி இறைந்தாள். அதிர்ந்து நிமிர்ந்த சரசு அத்தை கதை கேட்பதற்காக அவளது மடியில் சாய்த்திருந்த எங்களை தள்ளுங்க தள்ளுங்க, கொஞ்சம் இருங்க வரேன் என்றபடி அவசரமாக கைகளால் விலக்கிவிட்டு எழுந்து ஓடினாள். சரசு அத்தைக்கு ஏறக்குறைய 35 வயது இருக்கும். வீட்டின் அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருப்பதால் உருவி விட்டார் போல கிண்ணென இருந்தாள். படக்கென உட்கார்வதும் நிமிர்வதும் அப்படியே அம்மாவுக்கு நேர் எதிர். என்ன நிறத்தில் அம்மாவை விட கொஞ்சம் கம்மி, அவ்வளவுதான். பள்ளி விட்டதும் வீட்டில் ஓடி ஆடி விளையாடினாலும் இரவு உணவுக்கு பின் சரசு அத்தையிடம் கதை கேட்காமல் நானும் அண்ணனும் தூங்குவதே இல்லை. அம்மாவும் சில சமயம் அப்பாவும், இது என்ன கெட்ட பழக்கம், சாப்பிட்டாச்சுன்னா போய் படுத்து தூங்க வேண்டியது தானே, தினமும் அவகிட்ட கதை கேட்கறதே பொழப்பாய் போச்சு என்று சலிப்பாகவும் சில சமயம் கோபமாகவும் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் நாங்கள் அதை பொருட்படுத்தவே இல்லை. தூக்கம் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம்தாம்மா, அப்புறம் போய் படுத்துக்கிறோம் என்று கெஞ்சலாகவும் கொஞ்சலாகவும் சொல்வோம். சரசு அத்தை அப்பாவுடன் பிறந்தவளில்லை. சில வருடங்களுக்கு முன்பு ஏதோ ஒரு தூரத்து உறவினர் மூலம் எங்கள் வீட்டுக்கு வேலைக்காரியாக வந்தவள். அவளை கட்டிக்கிட்டவன் எனக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்க வக்கில்லாத இவளை போய் கட்டினேன் பாருன்னு அடிக்கடி தகராறு செய்கிறான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பொழப்புன்னு ஏதோ ஒரு ஊருக்கு போனவன் இன்ன வரைக்கும் வீடு திரும்பல. அவன் உயிரோடு தான் இருக்கானானும் தெரியல. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஈரோடு பக்கத்துல இருக்கான்னு சொல்றாங்க. இதுல உண்மை எது பொய் எதுன்னு தெரியல. அப்படியே போலீஸ்ல சொல்லி அவனை பொள்ளாச்சிக்கு இழுத்துட்டு வந்து இவ கூட சேர்த்து வச்சாலும் திரும்பியும் ஓடி போக மாட்டான்னு இவளை கொடுமைப்படுத்தாம நல்லா வச்சுக்குவான்னு என்னமா உறுதி இருக்கு? பெத்தவங்களும் இல்லாம இப்ப புருஷனும் இல்லாம அனாதையா நிக்கிறா. ஒரு நல்ல குடும்பத்தை அண்டி பிழைச்சுக்கிட்டுமேன்னு தான் இவளை இங்கே கொண்டு வந்து விடுறேன் தாயி என்று சரசு அத்தையை வீட்டுக்கு கூட்டி வந்த கிழவி சொல்லிவிட்டு போனாள். அம்மாவை விட 8 வயது குறைந்தவள் சரசு அத்தை. அதனால்தான் அத்தை என்று அழைத்து பழகிவிட்டோம். அதற்கு கூட முதலில் ஆட்சேபணம் தெரிவித்தாள் அம்மா. பின்ன எப்படி கூப்பிடுறதாம்? 4ஆம் வகுப்பு படிப்பும் நானும் 6ஆம் வகுப்பு படிப்பும் அண்ணனும் அம்மாவிடம் எதிர்த்து கேட்டபோது, ஏய் சரசு என்று அவளைப் போலவே கூப்பிடச் சொல்ல அவளுக்கும் மனம் வரவில்லை. அப்புறம் அவள் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பா இது குறித்து ஒன்றும் கண்டு கொள்ளவில்லை. துணிகளை எடுத்து போட்ட சரசுவுக்கு மீண்டும் ஏதோ வேலை கொடுத்திருந்தாள் அம்மா. அத்தை திரும்பி வருவதற்காக காத்து கொண்டிருந்தோம்.
கொல்லை பக்கம் எட்டி பார்த்தேன். சரசு அத்தை மரங்களுக்கு கீழே சேர்ந்திருந்த குப்பை கூளங்களை கூட்டிக் கொண்டிருந்தாள். வீட்டின் பின்புறம் மா, கொய்யா, சீத்தா என பழ மரங்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றிலிருந்து அத்தை பறித்து தரும் பழங்கள் மட்டும் எப்போதும் தித்திக்கும். எப்படிதான் அவளுக்கு அந்த பக்குவம் தெரிகிறதோ? சில நிமிடங்களில் சரசு அத்தை வந்து சேர்ந்தாள். மீனாட்சி, உனக்கு தூக்கம் வரல? டே ராமு, உனக்குமா தூக்கம் வரல? தூக்கம் வர்ற மாதிரி தான் அத்தை இருக்கு. ஆனால் உன்கிட்ட கதை கேட்கணுமே. நீ சின்ன கதையா ஒன்று சொல்லு, அப்புறமா போய் படுத்துக்கிறோம். ராமு தான் பதில் சொன்னான். நான் தலையாட்டினேன். சின்ன கதையா ஒன்று சொல்லு என்று ராமு சொன்னதற்கு காரணம் இருக்கிறது. சில சமயம் அத்தை கதை சொல்லத் தொடங்கினால் அது நீளமாக இருக்கும். அப்படித்தான் முதன் முதலாக அவள் சொன்ன கதை 2 இரவு தாண்டி போனது. முன் ஜன்மத்தில் ஏதோ பாவம் செய்ததால் கடவுளால் சபிக்கப்பட்டு இந்த ஜென்மத்தில் அரண்மனையில் பிறந்த ராஜகுமாரி ஒருத்தி குழந்தையாக இருக்கும்போதே கயவர்கள் பலரால் கடத்தப்பட்டாள். துரத்தி வந்த காவலர்களுக்கு பயந்து ஒரு ஏகாலியின் குடிசைக்குள் குழந்தையை போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அங்கு வளர்ந்து வந்தவள் குமாரியாக மாறியபோது ஒரு ராஜகுமாரன் பெண் கேட்டு வந்து கல்யாணம் செய்து கொண்டு போனான். சில நாட்கள் அவளுடன் சந்தோஷமாக இருந்த ராஜகுமாரன் பின்னர் அவளை ஒதுக்கி வைத்துவிட்டு வேறொரு நாட்டு ராஜகுமாரியை கல்யாணம் செய்து கொண்டான். இதனால் ஆத்திரமுற்ற ராஜகுமாரி அவனை பழிவாங்க திட்டமிட்ட போது அவளை பிடித்து சிறையில் அடைத்து விட்டான். சில நாள் கழித்து சிறையிலிருந்து தப்பிய ராஜகுமாரியால் அளவுக்கு அதிகமாக இருந்த காவல்களை தாண்டி ராஜகுமாரனை நெருங்கவே முடியவில்லை. அவன்தான் சகல அதிகாரங்களையும் கொண்டவனாயிற்றே. அதனால் எப்போதாவது இவனை பழிவாங்கியே தீர வேண்டும் என்று அவள் தற்போது தலைமறைவாக வாழ்ந்து வருகிறாளாம். எப்போது வேண்டுமானாலும் ராஜகுமாரியால் தான் கொல்லப்படலாம் என்ற அச்சத்தோடு ராஜகுமாரன் இன்றைக்கும் வாழ்ந்து வருகிறான் என்று அத்தை சொன்ன கதையில் ராஜாக்கள் காலத்தில் இருந்த ராஜகுமாரி இன்னுமா உயிரோடு இருப்பாள் என்று எனக்குள் கேள்வியே எழவில்லை. என்றாவது ஒரு நாள் அவள் ராஜகுமாரனை பழிவாங்கி விட்டாள் என்று தகவல் தெரிந்தால் சந்தோஷமாக இருக்கும் என்றே எனக்கு அன்று தோன்றியது. ஆனால் 2 நாளும் ராமு அந்த கதையை முழுதாக கேட்காமல் இடையிலேயே தூங்கிவிட்டிருந்தான். சரசு அத்தை சம்பவங்களை விவரிக்கும் போது சந்தோஷம், துக்கம், கோபம், ஆத்திரம் என காட்சிக்கு ஏற்றபடி அவளது குரலிலும் முகபாவத்திலும் ஏற்படும் மாற்றங்களை பார்க்க எனக்கு உற்சாகமாக இருக்கும். சொல்லப்போனால் அந்த பாவனைகளே அவளுடைய கதைகளின் மீது எனக்கு ஓர் ஈர்ப்பை உண்டாக்கியிருந்தது. அதன்பின் வந்த நாட்களிலும் அத்தை எப்போது கதை சொன்னாலும் அதில் கட்டாயம் ஒரு ராஜகுமாரி இருப்பாள். அவளின் கட்டளைக்கும் பணியாற்ற ஏராளமான அடிமைகள் இருப்பார்கள். அவர்களை ராஜகுமாரி அவ்வப்போது சவுக்கால் விளாசுவதும் உண்டு. ஒவ்வொரு கதையிலும் ராஜகுமாரியின் உடைகள் மிகவும் விலை உயர்வானதாக இருக்கும்.
10 யானைகள் அல்லது 50 குதிரைகள் அல்லது 100 பசுக்கள் அல்லது இவற்றுக்கு ஈடானதாக எதையேனும் கொடுத்து பெறப்பட்ட உடைகளாகவே இருக்கும். அரண்மனையில் நடைபெற வேண்டிய காரியங்களுக்கு அவள்தான் எப்போதும் முடிவெடுப்பாள். என்ன சமைக்க வேண்டும் என்பது உட்பட. சரசுவை நாங்கள் எல்லாம் பிரியமாக அத்தை என்று அழைத்தாலும் அவள் வேலைக்காரி என்றும் அவளுடன் ஒட்டி உறவாட வேண்டாம் என்றும் அம்மா சொல்லிக்கொண்டே இருப்பாள். ஆனால் அம்மா கழித்து போட்ட பழைய சேலைகளையே உடுத்திக்கொண்டு கிழிந்த கோரைப்பாயை விரித்து உறங்கும் அவளிடம் கதைகள் கேட்கும் எங்கள் ஆவல் மட்டும் தீரவே இல்லை. அதே போல அவளிடம் இருந்த கதைகளும் தீரவே இல்லை. நான் +2 தேர்ச்சி பெற்றதும் என்னை கல்லூரியில் சேர்க்க அப்பா அலைந்து கொண்டிருந்த நேரம். அண்ணனின் ரசனைகளும் வெகுவாக மாறி அவன் அத்தையிடம் கதை கேட்பதும் நின்று போனது. இந்த நேரத்தில் சற்றே விவரம் தெரிந்தவளாக நான் வளர்ந்து விட்டதால் எனக்காக மட்டும் சில கதைகளையும் அத்தை சொல்லி இருக்கிறாள். அந்த கதைகளில் ஒன்றை நான் இன்னும் மறக்கவே இல்லை. ஒரு ராஜகுமாரி தன் நாட்டை மீட்பதற்காக மற்றொரு ராஜாவிடம் உதவி கேட்டு அடைக்கலமாக போய் சேர்கிறாள். அது அங்கிருந்த ராணிக்கு பிடிக்கவில்லை. எனினும் சகல அதிகாரங்கள் கொண்ட ராஜாவை எதிர்த்து அவளால் பேச முடியவில்லை. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ராஜா ராஜகுமாரியிடம் சீக்கிரமே உதவி செய்கிறேன் என சொல்லியே அவளையும் பலவந்தப்படுத்தி கெடுத்து ஒரு மனைவியைப் போல வைத்து கொண்டானாம். அந்த ராஜாவையும் பழிவாங்க சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருந்த ராஜகுமாரி நாளடைவில் பல சந்தர்ப்பம் கிடைத்தும் பழிவாங்க முடியவில்லையாம். காரணம், அந்த ராஜாவின் குழந்தைகள் ஒரு தாயைப் போல எண்ணி ராஜகுமாரியிடம் பாசமாக இருந்தார்களாம். சரி, எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ அப்படியே நடக்கட்டும் என்று விதியை எண்ணி நொந்தபடியே அந்த ராஜகுமாரி இன்னும் காலத்தை கழித்து கொண்டிருக்கிறாளாம். அத்தை சொல்லும் கதைகளில் சில இப்படித்தான் முடிவு இல்லாமல் நின்றுவிடும். கதைனா அதில் ஏதாவது முடிவு இருக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை மீனாட்சி என்று ஒரு முறை அத்தை சொன்னதை நானும் ஏற்றுக்கொண்டேன். ஆமாம் தானே, மனித வாழ்வில் ஒரு கதையின் சம்பவம் போல தொடங்கும் எத்தனையோ நிகழ்வுகள் முடிவற்று தொடர்ந்து கொண்டுதானே இருக்கின்றன. நான் கல்லூரி படிப்பை முடித்து தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு சேர்ந்த பின் மற்றொரு நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த கணேசனுடன் காதல் ஏற்பட்டது. இரு பக்கத்து பெற்றோர்களின் வசையுடனும் சாபத்துடனும் எங்கள் காதல் திருமணத்தில் முடிந்தது. என் கணவரை அவர் வேலை செய்த கணிப்பொறி நிறுவனம் அமெரிக்காவிலிருந்த அதன் தலைமை அலுவலகத்துக்கு பதவி உயர்வில் அனுப்ப நாங்கள் அமெரிக்காவாசி ஆகிவிட்டோம். இடையே 10 ஆண்டுகள் ஓடிவிட்டன. கடந்த ஆண்டு அப்பா இறந்துவிட்டார். சொத்துக்கு போட்டி இல்லாததால் வீட்டு நிர்வாகம், தோட்டம், வியாபாரம் எல்லாம் அண்ணன் தான் பார்த்து கொள்கிறான். இப்போது சொந்தம் இறுகி இருந்தது. வயதின் மூப்பால் மிகவும் தளர்ந்து போன அம்மா மூட்டு வலியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள். கட்டிலை விட்டு அவள் இறங்குவது இல்லை. அவளுக்கு துணையாக சரசு அத்தை வேலைக்காரர்கள் புடைசூழ வீட்டில் இருக்கிறாள். இப்போதெல்லாம் அம்மாவுக்கும் அத்தை கதைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறாளோ என்னவோ.
எனது 2 குழந்தைகளுடன் அம்மாவை பார்த்து வருவதாக சொல்லி அமெரிக்காவிலிருந்து கிளம்பி வந்துவிட்டேன். வீட்டின் முன்பாக காரிலிருந்து இறங்கும் போதே அண்ணனும் அண்ணியும் ஓடி வந்து வரவேற்றனர். அம்மாவிடம் நலம் விசாரித்த போது அப்பாவின் பிரிவு, அவளது இயலாமை, அங்கலாய்ப்பு என அரை மணி நேரம் மூச்சு விடாமல் அழுகையினுடைய பேசி தீர்த்தாள். அம்மாவை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறும்போது அவ்வளவு நேரம் வரை அருகில் நின்று கொண்டிருந்த சரசு அத்தையின் கைகளை பற்றி கொண்டேன். இருவரும் மெதுவாக வீட்டின் முன்புறம் இருந்த தோட்டத்துக்கு சென்றோம். அங்கிருந்த பழ மரங்கள் முன்பை காட்டிலும் நன்றாகவும் அடர்த்தியாகவும் வளர்ந்திருந்தன. சரசு அத்தைக்கும் வயசாகிவிட்டது. அவள் முகத்தில் முன்பு போல எப்போதும் நிலவும் விரக்தி, சோகம் எதுவும் இல்லை. பரிபூர்ண அமைதி. அது அவளை இன்னும் அழகாக காட்டியது. அத்தை எப்படி இருக்கீங்க? நீ தான் பாக்குறிய மீனாட்சி, நான் நல்லா இருக்கேன். குரல் கூட மிக நிதானமாக கம்பீரமாக அவளிடமிருந்து வெளிப்பட்டது. இன்னைக்கு ராத்திரி ஏதாவது ராஜகுமாரி கதை சொல்றீங்களா? சிரித்து கொண்டே கேட்டேன். எனது சிரிப்பில் சரசு அத்தையின் உள்மனசு தெரியும் என்ற அர்த்தமும் இருந்தது. இப்போலாம் எனக்கு எந்த வேலையும் கொடுக்காம உங்க அம்மாவும் அண்ணனும் நல்லா பாத்துக்கிறாங்க மீனாட்சி. இந்த வீட்டில் என்ன செய்யணும்னாலும் என்னையும் கேட்டு சம்மதம் வாங்கிட்டு தான் செய்யறாங்க. ஒரு ராணி மாதிரி வாழ்க்கை போயிட்டுருக்கு. மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சொல்லப்போனா இப்போல்லாம் எனக்கு ராஜகுமாரி கதையே தோன்றது இல்லை என்றாள் அத்தை. அவள் பதிலில் எனக்கு ஆச்சரியம் இல்லை. பொண்ணா பிறந்துட்டா ராஜகுமாரியாவே இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை அனுபவிச்சு தான் ஆகணும் போல, இந்த சரசு அத்தை மாதிரி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.